ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. உண்மையுமே சொல்லணுன்னா நான் 2-3 நாளைக்கு முன்னாடி அப்பா பாப்பா பிஎஸ் மாதிரி ஒரு ஸ்டோரியே இருக்க முடியாது, மற்ற சீரியலோட கதை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வச்சாங்க பாருங்கள் ஒரு ட்விஸ்ட்டு. சுகன்யா பாசிட்டிவாகவும் நடிப்பாங்க, நெகட்டிவாகவும் நினைப்பாங்க. அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு புகழாரம் கொடுத்தேன். அது அப்படியே அந்த இடத்துல வந்துருச்சு. ஏன்னா டபுள் ஆக்டு எல்லாத்துக்கும் முன்னாடி நடிக்கிறாங்க. என்னென்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டு முன்னாடி எல்லாத்துக்கும் முன்னாடி நல்ல பொண்ணாட்டமும், ரூம்குள்ளே இங்கே பழனியை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. ஸோ பழனி பாவம் தாங்க, ரொம்ப பாவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இதில் என்னென்னா அரசி குமார் இவங்கள வச்சு ஒரு ட்ராக் மூவ் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் எங்கே அவ்வளோ தூரம் போகிறீங்க, நான் உங்களுக்கு கை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சித்தப்பா கிட்ட போய் குமார் வந்து ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க அரசிக்கிட்ட. அதை யாருமே பார்க்கல, நம்மளுடைய சுகன்யா பார்த்துட்டு போய் சொல்கிறாங்க, அந்த குடும்பத்தை நான் பழி வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. இந்த பொண்ணுக்கு வந்து அங்கே நல்ல ஒரு வாழ்க்கை, அதனால் ஒரு கோவமா இந்த வீட்டு மேலே, இந்த வீட்டு மேலே ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் கோவமா, நம்ம கதையோட அமைப்பை பார்க்கும்போது தெரியும். ஆனால் பழனியை வந்து அவங்க பிரதர்ஸே வந்து இந்த அளவுக்கு ஒரு குற்றம் சாட்டினது எனக்கு சொல்லவே தோணலை. ஏன்னா நம்ம கூட பிறந்தவங்க எப்பயுமே லைஃப்பில் இது உண்மைங்க, நம்ம கூட இருக்கவங்க தான் நமக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம். யாரோ கண்ணுக்கு தெரியாதவங்க ஒருத்தரும் நம்மளை ஒன்றும் பண்ண போகிறதுக்கு இல்லை, கரெக்டு தானே? எல்லாத்து வாழ்க்கையிலுமே இதுதான். அது மாதிரி இப்படி ஒரு குற்றம் சாட்டும் போது அண்ணன் கூட இருக்கிறது நிச்சயமாக அது ஏற்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, இங்கே பிஎஸ் வீட்டில் இருந்தால் தான் கதையும் இருக்கும். அதுக்குன்னு இப்படி ஒரு கதையா, இது கம்ப்ளீட்லி அன்எக்ஸ்பெக்டட். இப்படி ஒரு லைனுமே நம்ம நினச்சி பார்க்கலையே, பழனிக்கு இப்படி ஒரு ஒய்ஃப் வந்து இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது மட்டும் இங்கே கவனத்தில் இருக்குது. எனிவேஸ், அவங்க அதாவது இவங்க சுகன்யா வில்லின்னு தான் சொல்லணும். வில்லி வந்து இப்போது வேலு கூட, வேலு ஃபேமிலி கூட வச்சுருக்க இந்த கூட்டணியில் என்னென்ன இடையூறுகள் ஏற்படுது அதுதான் அடுத்த ஒரு கதை. இந்த லைன் வந்து கொஞ்சம் நாளைக்கு போயிட்டுருக்கும். எப்படி தங்கமயில் வந்தோடனே இந்த மாதிரி ஒரு கதை வரும்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இப்போ அவங்களோட இஷ்யூவாக தான் இருக்கும். சுகன்யா பண்ணுறது தான் கதையில் அதிகமாக காட்டுவாங்க. இருந்தாலும் ராஜியோட எக்ஸாமோட ரிசல்ட்டு, அப்புறம் மற்றவங்களோட ட்ராக்கும், தங்கமயில் வந்து மறுபடியும் ஒரு வேலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அது என்னாச்சு, அது மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. என்னடா அது தங்கமயிலுக்கு வந்த சோதனை, சுகன்யா வேலையை வெளுத்து வெளுத்து வாங்குறாங்க. லைட்டாக தங்கமயிலோட ஃப்ளேவர் அவங்கக்கிட்ட இருக்கிற மாதிரி இருந்தாலும் இது வேறு மாதிரியான ஒரு நடிப்பும் ஆக்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க வந்து உள்ளே ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரியும் நடிக்கிறாங்க. ஸோ எனிவேஸ், இது கம்ப்ளீட்டாக அன்எக்ஸ்பெக்டட் ட்ராக்கு எப்படி போகும்னு தான் பார்ப்போமே அப்படிங்கிறது தான். ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எரிச்சலாயிருவோம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பாக சொல்கிறோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.